வணக்கம். சில சொற்களுக்கு இலக்கண குறிப்பு காணும்போது ஒருவித மயக்கத்தை அந்த சொற்கள் ஏற்படுத்தும். அதாவது நன்றாக தெரிந்தது போல இருக்கும், ஆனால் அந்த சொல்லுக்கு வேறொரு இலக்கண குறிப்பானது விடையாக வரும். அப்படி ஒரு இலக்கண குறிப்பைத்தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கிறோம். அறியாமல் இந்த சொல்லைத்தான் இன்று பார்க்கவிருக்கிறோம். இந்த சொல்லை மேலோட்டமாக பார்த்தால் அல் விகுதி பெற்றிருப்பது போல தோன்றும். அறிதல் என்பதை தொழிற்பெயர் என்று படித்திருப்போம். அப்போ அறியாமல் எதிர்மறை தொழிற்பெயர் என்று குறித்து விடுவோம். பெரும்பாலும் எல்லோருமே இவ்வாறு தான் குறிப்போம். இறுதியில் இருப்பது அல் விகுதி. ஏற்கனவே நாம் தொழிற்பெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு அல் தல் விகுதி இருந்தால் அதை நாம் தொழிற்பெயர் என்று குறிப்பிடலாம் என்று பார்த்திருப்போம். இங்கே அறியாமல் என்று இருப்பதால் இது எதிர்மறை பொருளை தருகிறது. அதனால் எதிர்மறை தொழிற்பெயர் என்று குறிப்பிடுவோம் என நினைக்கலாம். அது தவறு. அறியாமல் என்னும் சொல்லை பிரித்து பார்த்தால் அரி, ஆ, மல் என மூன்று பகுதிகளாக பிரியும். அரி என்பது வினையடி, ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, இறுதியாக நிற்கும் விகுதி என்பது அல் விகுதி அல்ல, மல். நன்றாக பாருங்கள், இறுதியில் அல் விகுதியோ தல் விகுதியோ நிற்கவில்லை, மாறாக மல் என்ற விகுதி நிற்கிறது. அறியாமல். அப்போது இந்த மல் என்றொரு விகுதி இலக்கண குறிப்பில் இருக்கிறதா? இது குறித்து நாம் எங்காவது படித்திருக்கிறோமா என நீங்கள் சிந்திக்கலாம். இருக்கிறது. இரண்டு விகுதிகளை இப்போது நான் உங்களுக்கு கூறுகிறேன். உ, மல் இந்த இரண்டு விகுதிகளும் எதிர்மறை பொருளை தரக்கூடிய வினையெச்ச விகுதிகளாகும். இந்த வினையெச்ச விகுதிகளில் எதிர்மறை பொருளை தரக்கூடியது இந்த இரண்டு விகுதிகள் மட்டுமா என நீங்கள் கேட்கலாம். 7-8 விகுதிகள் உண்டு. அந்த விகுதிகளெல்லாம் தற்போது பயன்பாட்டில் நாம் பயன்படுத்துவதில்லை. அதிகமாக பயன்படுத்துவது இந்த உ என்ற விகுதியும் மல் என்ற விகுதியும். இந்த இரண்டுமே எதிர்மறை பொருளை தரக்கூடிய வினையெச்ச விகுதிகளாகும். எவ்வாறு இது பயின்று வரும் என்பதை திரையில் தெரியக்கூடிய சான்றுகளை பார்த்தால் உங்களுக்கு புரியும். சொல்லாது போனான், நில்லாது ஓடினேன். இந்த இரண்டு தொடரிலும் முதலில் உள்ள சொற்களின் இறுதியில் உ விகுதி இணைந்திருக்கிறது. சொல்லாது, நில்லாது என்ற சொற்கள் உ விகுதி பெற்ற எதிர்மறை வினையெச்சமாகும். அடுத்த இரண்டு தொடரை பாருங்கள். சொல்லாமல் செய்தான், அறியாமல் கூறினேன். இந்த தொடரிலே இறுதியில் மல் என்னும் வினையெச்ச விகுதியானது இடம்பெற்றிருக்கிறது. இந்த இரண்டு தொடர்களுமே எதிர்மறை பொருளை தருகிறது. அப்போது அறியாமல் என்ற சொல்லானது எதிர்மறை வினையெச்சம் என்ற இலக்கண குறிப்பை பெறும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அறியாமல், புரியாமல், தெரியாமல், சொல்லாமல், இறுதியில் மல் என முடிந்தால் அதற்குரிய இலக்கண குறிப்பு எதிர்மறை வினையெச்சம் என்பது. இனிமேல் இந்த வினா கேட்டால் தவறு செய்யாதீர்கள். சரியான விடை எதிர்மறை வினையெச்சம் என்பதே. மீண்டும் அடுத்த காணொளியில் பார்க்கலாமா?